Hi everyone, welcome to my channel. என் சேனலில் எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறனோ அப்போல்லாம் உங்களுக்கு ஒரு சின்ன இன்டிமேஷன் வந்துடும்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெடிமேட் கொக்கி பட்டியும் லூப்ஸும் எப்படி அட்டாச் பண்ணுறது நான் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ரெடிமேட் கொக்கி, இது வந்து ரெடிமேட் லூப்ஸ். ஸோ ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விற்கிறாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ருபீஸ் தான் இருக்குது. இந்த கொக்கி கொக்கி த்ரெட்ஸ் எல்லாம் விற்கும் இல்லையா, அந்த கடையில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக, அதாவது லூப்ஸ் தைக்கணும்னு அவசியம் இல்லை, இதை அப்படியே நம்ம கட் பண்ணி ப்ளவுஸில் எப்படி தைக்கிறது நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மூணு லூப்ஸ் இருக்குது உங்களுக்கு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கொக்கி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து கொக்கி இந்த ரெண்டுமே வந்து ப்ளவுஸோட எக்ஸாக்ட் ஹைட்டில் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து இதோட ஹைட்டும் ப்ளவுஸோட ஹைட்டும் உங்களுக்கு பத்தலைன்னா இதுலேருந்து ஒரு ரோ கட் பண்ணி கூட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு கொக்கி பத்தலைன்னா நீங்கள் கையில் தான் ஒரு கொக்கி தைச்சாகணும். இது வந்து இப்போது இதை எப்படி நம்ம கட் பண்ணி ப்ளவுஸில் வைக்கிறது நான் காட்டுறேன். இந்த லூப்ஸோட சைட்லேருந்து ஒரு ரோ மட்டும் நம்ம இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறோம். கரெக்டாக இந்த லூப்ஸோட எட்ஜில் நம்ம இப்போ இதை கட் பண்ண போகிறோம். ஸோ கட் பண்ணி ஒரு ரோ மட்டும் தான் நமக்கு தேவை. இந்த ஒரு ரோ மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து மூணு பீஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெடிமேட் ப்ளவுஸில் கிடைக்கும். ஸோ ரெடிமேட் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சைஸ் வந்து முன்ன பின்ன இருக்கும். அதனால் உங்களுக்கு மூணும் ஒரே ப்ளவுஸில் கொடுத்துருப்பாங்க. பட் நீங்கள் தைக்கும் போது நமக்கு வந்து கரெக்டான அளவு தெரியறதுனால நம்ம இதில் ஒன்று மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சா போதும். இல்லை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கர்ட்டு இல்லை அவங்களுக்கு தைக்கிறதா இருந்தால் அட்ஜஸ்டபிள் டைப்பில் இந்த ஒரு ஸ்ட்ரிப்பு ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கொக்கி சைடில் இது ஒரு ஸ்ட்ரிப்பை ஜாயின் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரிப்பை எப்படி நம்ம ப்ளவுஸ் கூட அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட கொக்கி சைடு. ஸோ நம்ம நார்மலாக எவ்வளோ கொக்கிக்கு வந்து ஒரு அரை இன்ச் விட்டு நம்ம கட் பண்ணுவோம், அதே அரை இன்ச்சை இப்போ நம்ம இதில் ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். டபுள் ஃபோல்ட் பண்ணுங்க. டபுள் ஃபோல்ட் பண்ண பிறகு கொக்கி பட்டியை இதுக்கு மேலே ஜஸ்ட் லைக் that வச்சு நம்ம தைக்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த மேலே இப்படி வச்சு மூடி மேலே ரெண்டு சைட்லேயும் தைக்கணும். அதாவது இந்த சைட்லேயும் தைக்கணும், இந்த சைட்லேயும் தைக்கணும். ரெண்டு சைடில் தைக்கும் போது அது நல்லா ஃபர்மாக ஸ்ட்ரிஃப் ஆகிடும். அதே மாதிரி லூப் சைடு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ இந்த லூப்ஸ் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து துணியோட நல்ல பக்கம். ஒரே ஒரு சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி இங்கே ரா எட்ஜ் இருக்கு இல்லையா, இதுக்கு மேலே இந்த மாதிரி வர மாதிரி நம்ம வச்சு தைக்கணும். ஸோ இந்த கொக்கி இதில் வந்து இப்படி வந்து மாட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ட்ரெஸ்ஸு கலருக்கு மேட்சிங்காகவே கிடைக்குது. ஸோ உங்களுக்கு என்ன ட்ரெஸ் கலர் இருக்கோ அந்த கலரில் நீங்கள் இந்த மாதிரி வாங்கி அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை எப்படி ஜாயின் பண்ணி தைக்கிறது நம்ம பார்க்கலாம். வந்து ஃபஸ்ட்டு நம்ம இப்போ கொக்கி எப்படி வைக்கிறோன்னு பார்க்கலாம். அதாவது டபுள் ஃபோல்ட் பண்ணி அட்டாச் பண்ண போகிறாங்க.
ஸோ கரெக்டாக அந்த மார்ஜினில் வர மாதிரி வச்சு இப்போ இது மேலே நம்ம ஒரு தையல் போட போகிறோம். ஸோ ஒரு சைடு தைச்ச பிறகு அதே மாதிரி நம்ம கீழே இன்னொரு சைடு தைக்க போகிறோம், கீழே இருந்து மேலே. இது வந்து பார்த்தீங்கன்னா துணியோட ராங் சைடு. இப்போ துணியோட ராங் சைடில் தான் நம்ம தைக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா துணியோட நல்ல பக்கம். நல்ல பக்கத்தை ஒரே ஒரு சின்ன மடிப்பு மடித்து இப்போ லூப் சைடை அடியில் வைக்க போகிறோம். ஒரு சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி இந்த லூப்ஸை இதுக்கு அடியில் வச்சு நம்ம இதோட மார்ஜின் முடிஞ்ச அளவுக்கு இதோட ஓரங்களில் வர மாதிரி நம்ம தைக்கலாம். வந்து ஃபினிஷ் பண்ண எண்ட் ரிசல்ட். ஸோ நான் இது தையல் எங்கே தெரியணுன்றதுக்காக நான் ஒயிட் கலரில் தைச்சிருக்கேன். ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ரிஃபாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நீட் ஃபினிஷாக இருக்குது. ஒரு ரெடிமேட் ப்ளவுஸ்க்கு கொடுக்குற ஃபினிஷ் இருக்குது. உள்ளே பாருங்கள், உள்ளே நம்ம தூக்குனா தான் அது என்ன கலரு, நம்ம கொக்கி வச்சிருக்கோமானே அப்போ தான் தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல் ஃபினிஷ். ரொம்ப ரொம்ப ஃபார்மாக டைட்டாகவும் இருக்குது. நான் உங்களுக்கு புல் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு எந்த அளவுலையும் அது வராத அளவுக்கு அவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்க. ஸோ இது வந்து கொக்கி சைடு, இது வந்து லூப் சைடு. ஸோ கண்டிப்பாக இதை எல்லாருமே ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி டு மேக். கொக்கி பட்டி, லூப்ஸ் பட்டி எனக்கு வைக்க தெரியல, தைக்க தெரியலன்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்பிள் வீடியோஸ் வேணும்னு நினச்சாலும் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். So see you next time. Take care. Bye.